ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். பல பேர் கடவுளை தாயாக, தந்தையாக, உற்ற நண்பனாக இப்படி பலவிதமாக பாவித்து இறைவனிடம் பேசுவார்கள். நான் உன்னையே நம்பியிருக்கேன்பா, நீ தான் எனக்கு இதை நல்லபடியா நடத்தி தரணும்ல கேட்பர் பார்த்திருக்கலாம். இது சரியா தவறா? தவறு என்று சொன்னவருக்கு இறைவன் கொடுத்த பரிசு என்ன? அதை விளக்கக்கூடிய நாயனாரது சரித்திரத்தை தான் நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ள போகிறோம். இன்று ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரம், ஏயர்கோன் kalikama nayanar குரு பூஜை தினம். இந்த தினத்தில் நாயனாரது மகிமை கேட்பது நமக்கு குருவருளையும் திருவருளையும் பெற்றுத்தரும். நாம பதிவுக்குள்ள போகலாம். 63 நாயன்மார்களில் ஒருவர் ஏயர்கோன் kalikama nayanar. இவர் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனாரது காலத்தவர். இவர் சோழ நாட்டில் திருப்பெருமங்கலம்ன்ற ஊர் இருக்கு. அங்கு வேளாளர் குலத்தில் அவதாரம் செய்தார். இவரது குடும்பம் பரம்பரை பரம்பரையாக சோழ மன்னர்கள்ட்ட சேனாதிபதியாக இருந்து வந்துள்ளனர். ஏயர்கோன் சொல்லி இவரோட பேர்ல பார்த்தோம் இல்லையா, அது சிறந்த சேனை தலைவனுக்கு மன்னன் வழங்கக்கூடிய பட்டம். இவர் சிவபக்தியில் சிவனடியாருக்கு தொண்டு செய்வதில் பக்தியில் சிறந்து விளங்கினார். இன்னொரு நாயனார் மானக்கஞ்சாறு நாயனார். அவரது மகளையே இவர் திருமணம் செய்து கொண்டார். இல்லறமும் இனிதே நடந்தேறியது. இப்படி இருக்க சுந்தரமூர்த்தி நாயனார் சமகாலத்தவர்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. சுந்தரமூர்த்தி நாயனார் ஒருமுறை சிவபெருமான்ட்ட அவரது மனைவி பரவை நாச்சியார் இருக்கார் இல்லையா, அவரை தன்னுடன் சேர்த்து வைக்க சிவபெருமானை தூது செல்லுமாறு வேண்டி கேட்கிறார். சிவபெருமானும் அப்படியே செய்கிறார். இதை கேள்விப்பட்ட கலிக்காம நாயனாருக்கு கோபம் வருது. அதானும் ஒரு அடியார் ஒரு இறைவன்ட்ட போய் இப்படி தூது போக சொல்லி கேட்கலாமா? அது மகா பாபம் இல்லையா? அடியவர் கேட்டாலும் இறைவன் இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி வருத்தம், கோபம். இந்த செய்தியை கேட்டும் என்னுடைய உயிர் போகலேன்னு சொல்லி வருத்தப்படுறார் கலிக்காம நாயனார். இதெல்லாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தெரிய வருது. மனசு ரொம்ப வருத்தப்படுறார். அவர் என்ன பண்ணுவார், திரும்பவும் சிவபெருமான்கிட்டயே போய் சரணடைகிறார். பெருமானே, நீங்க தான் கலிக்காம நாயனாரது சினத்தை எப்படியாவது தனித்த அருள் புரிய வேண்டும் சொல்லி வேண்டி கேட்கிறார். இதற்காகவே தான் காத்திருந்தார் அல்லவா ஈஸ்வரன். அவரும் தனது திருவிளையாடலை தொடங்கினார். எப்படியாவது இவர்கள் ரெண்டு பேரையும் நண்பர்களாக்கணும் நினைத்தார் கடவுள். ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு தாழ முடியாத சூளை நோயை உண்டாக்கினார். என்ன செய்தும் அவருடைய வலி குறையில, வலி தாங்க முடியாம வருத்தத்தோட கலிக்காம நாயனார் சிவபெருமான் கிட்ட வேண்டி கேட்கிறார். அப்போ இறைவன் உன்னை வாட்டக்கூடிய இந்த சூளை நோயை தீர்க்கக்கூடிய வல்லவன் அந்த சுந்தரனே ஆவான்னு அசரீரியா சொல்லி மறைந்தார். உங்களால முடியும் அப்படின்னாலும் உங்களை அடியேனாக நடத்தினார் இல்லையா சுந்தரர், அவரால தான் இந்த நோய் தீர்க்க முடியும்னா எனக்கு இந்த நோயே தீர வேண்டாம், அப்படியே இந்த நோய் இருக்கட்டும்னு சொல்றார். அதே நேரத்துல சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் முன் தோன்றி கலிக்காம நாயனாருடைய சூளை நோயை நீங்களே போய் தீர்க்க வேண்டும் சொல்லி மறைந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் உடனே தான் வரக்கூடிய செய்தியை கலிக்காம நாயனாருக்கு அனுப்பி வைக்கிறார். ஆனா கலிக்காம நாயனாருக்கோ சுந்தரமூர்த்தி நாயனார் வரது பிடிக்கல. அதனால இந்த சூளை நோயையும் அதை பற்றி இருக்கக்கூடிய இந்த வயிற்றையும் நான் கிழிப்பேன்னு சொல்லி அவர் வைத்திருந்த உடைவாளால் அவருடைய வயிற்றினை கிழித்து மாண்டார். அதானும் இறந்து போயிடுறார். இதை பார்த்த அவரது மனைவி நானும் உங்களோடய வந்துடுறேன்னு சொல்லி தன்னை மாய்த்து கொள்ள முயற்சி பண்றா. அந்த நேரத்துல சுந்தரமூர்த்தி நாயனார் அங்க வரார். வேறு வழி இல்லாம உடனே வெளியே வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை வரவேற்றாள் கலிக்காமரது மனைவி. சுந்தரரும் தான் வந்த காரியத்தை பற்றி சொல்கிறார். ஆனா கலிக்காமருக்கு இப்படி ஒரு நோயே வரல, அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைன்னு அவர் இறந்ததையே அவருடைய மனைவி மறைக்க முயற்சி பண்றா. ஆனா சுந்தரரும் விடாது வற்புறுத்தி கேட்கிறார். வேறு வழி இல்லாம தன்னுடைய கணவர் இருந்த அறைக்கு அழைச்சின்னு போறா. அங்கு கலிக்காமர் வயிறெல்லாம் கிழிந்து குடெல்லாம் வெளிப்பட்டு ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்தார். அதை பார்த்த சுந்தரர் நடந்த எல்லாவற்றுக்கும் நானே காரணம்னு வருத்தப்பட்டு தன்னிடம் இருந்த உடைவாளால் தன்னை மாய்த்து கொள்ள முயற்சி செய்கிறார். அப்போ சிவபெருமானது அருளால் கலிக்காமர் உயிர்த்தெழுந்தார். சுந்தரரையும் அந்த செயலை செய்ய விடாமல் தடுத்து அவரை அன்பினால் ஆற தழுவி இருவரும் இணை பிரியாத நண்பர்களானார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் சில காலங்கள் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடன் அங்கேயே தங்கி திருப்புன்கூர் திருத்தலத்துக்கு சென்று சிவபெருமானை இருவரும் வழிபட்டனர். பின்னர் சுந்தரமூர்த்தி நாயனாருடன் சென்று திருவாரூர் தியாகராஜரையும் வணங்கி மகிழ்ந்தார். பிறகு சுந்தரரின் சம்மதத்தோடு தம்முடைய ஊரான திருப்பெருமங்கலத்துக்கே திரும்பி வந்தார். சிவ தொண்டு புரிந்து இறுதியில் பேரின்ப வீடான இறைப்பதமும் பெற்றார். அவரது குரு பூஜை ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரம் இன்றைய தினம். அனைத்து சிவாலயங்களிலும் அவரது குரு பூஜை இன்று விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த நன்னாளில் நாயனாரின் சரித்தம் கேட்க குருவருளும் சிவன் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். தொண்டனும் நண்பனுமான சுந்தரரின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்த ஈசன் நமது நியாயமான வேண்டுதல்களை பூர்த்தி செய்வார் என்பதில் ஐயமில்லை. அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.